முடிஞ்ச அளவுக்கு நம்மளை நாம் பிஸியாக வச்சுக்கணும். நம்ம சோகமாக இருக்கிறது கூட நமக்கு தெரியாத அளவுக்கு நம்மளை நாம் பிஸியாக வச்சுக்கணும். இது நான் வந்து படித்தேன் ஒரு ஸ்டேட்டஸில், அதை எடுத்து என்னோடய ஸ்டேட்டஸ்லேயும் வச்சேன். சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு இந்த வேர்ட்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துருக்கு பிடிச்சிருக்கு. நம்ம ஏதாவது ஒன்று ஸ்ட்ரெஸ் ஆனமாகவோ இல்லை ஏதோ எந்த விஷயத்தை பற்றியாவது நம்ம வந்து புலம்பணும், அதை பற்றி நம்ம ஓவராக சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மனசளவுலேயும் இல்லை உடம்பளவுலேயும் டவுன் ஆகிடுவோம். அதனால் எப்பயுமே நம்மளை நாம் பிஸியாகவே வச்சுக்கணும். நம்ம அப்படி பிஸியாக வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம சோகங்கள் அப்படின்னா நமக்கு வந்து இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு, நம்மளுடைய கவலைகள், சோகங்கள் கூட நம்மளை வந்து பாதிக்காது அப்படிங்கிறது தான் இதனுடைய இது எனக்கு வந்து எனக்கு புரிஞ்ச அளவுக்கு நான் வந்து இதில் புரிஞ்சுக்கிட்டது. அந்த மாதிரி மோஸ்ட்லி முன்னெல்லாம் வந்து ஓவர் புலம்பல் கேஸ் தான் நானும். ஐயையோ இப்படியா அப்படியான்னு புலம்புவேன். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. என்னை நானே எப்படி பிஸியாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படின்னா ஒர்க்கை வந்து மாற்றி மாற்றி நம்ம செய்யணும். ஒரே ஒர்க்கை பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னாலும் நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிடுவோம். ஒன்று வீட்டு வேலையே செஞ்சிட்ருந்தோனாலும் நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிடுவோம். இல்லை ஸ்கூலுக்கு போய் ஸ்கூல் ஒர்க்கே பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னாலும் ஸ்ட்ரெஸ் ஆகிடுவோம். இல்லை வேறு ஏதாவது நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்து அதை பற்றி சிந்திச்சிட்டு இருந்தாலும் நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிடுவோம். அப்போ எல்லாமே கலந்த கலவையாக தான் நம்ம இருக்கணுமே ஒழிய அதை விட்டுட்டு ஒரே ஒர்க்கை திரும்ப திரும்ப நம்ம வந்து பண்ணக்கூடாது. இன்றைக்கி காலையில் நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா, காலையில் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் இருந்துச்சா, அப்போ நான் என்ன பண்ணேன்னா, எப்பயுமே நான் பாட்டு கேட்டுட்டுலாம் நான் என்ன என்னோடய ஒர்க்கை செய்ய மாட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு என்னமோ பாட்டு கேட்டுகிட்டே நம்ம வேலை பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன், பாட்டு போட்டு விட்டுட்டு ஃபஸ்ட்டு எப்பயுமே காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம சினிமா பாட்டு கேட்குறத விட நம்ம வந்து சாமி பாட்டு கேட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மனசுக்கு வந்து நல்லா இருக்க மாதிரி இருக்கும். எப்பயுமே எடுத்த உடனே ஒரு ரெண்டு மூணு சாமி பாட்டாவது நம்ம கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சினிமா பாட்டு வந்து போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. இது வந்து ஒரு அப்படின்னா ஒரு நேர்மறையான சிந்தனையில் நம்மளை போகிறதுக்கு இது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எடுத்த உடனே ஒரு ரெண்டு மூணு சாமி பாட்டு வந்து நான் கேட்டுட்டேன் கேட்டேன். எனக்கு உடனே மனசு நம்ம அப்படியே ரிலாக்ஸ்டான மாதிரி இருந்துச்சு, வேலையும் ஆன மாதிரி இருந்துச்சு கிச்சனில். அதுதான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம நிறையா சினிமா பாட்டு கேட்கலாம், மற்ற பாட்டுகள் எல்லாமே கேட்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறோம், காலையில் எந்திரிக்கிறோம் அப்படின்னா அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு குட்டியாக ஒரு ரெண்டு மூணு சாமி பாட்டு கேட்டுட்டு நம்ம மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மற்ற வேலைகளை வந்து தொடங்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து என்னோடய வேலைகளை செஞ்சுக்கிட்டே நான் வந்து பாட்டு கேட்டுட்டு செஞ்சேன். இது வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. உங்களில் எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி பாட்டு கேட்டுக்கிட்டே வேலை செய்கிறது பிடிக்கும் அப்படின்னு சொல்லி என்னோடய ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து ஒரு ஒரு சில விஷயங்களை நினச்சி வந்து ஃபீல் பண்ணுவோம். நான்லாம் வந்து அதிகமாக ஃபீல் பண்ணுற விஷயம் என்ன தெரியுமாங்க, நம்ம கூட யாரும் பிறக்கலையே, நம்ம மட்டும் தனியாக இருக்கிறோமே, அந்த மாதிரி தான். அப்போ என் பசங்கள்லாம் சொல்லுவானுங்க, என் பசங்க ரெண்டு பேருமே சொல்லுவானுங்க, அம்மா நீ தாம்மா ஜாலியாக இருக்க, உன் கூட பாரு யாருமே பிறக்கல, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிம்பானுங்க. அது அவனுங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னால், அவனுங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இருக்கான்ல, ஒரே ஃபைட்டிங்காக தான் இருக்கும் எங்கள் வீட்டில். ஆனால் என் சின்ன பையனுக்கு ஏதாவது ஒன்றுன்னா என் பெரிய பையன் வந்து ஃபஸ்ட்டு அவன் தான் வந்து நிற்பான். அம்மா அவனை திட்டாத, அவனை எதுவும் சொல்லாத அப்படிமா. அதே மாதிரி என் பெரிய பையனுக்கு ஏதாவது ஒன்றுனா முதல்ல வந்து என் சின்ன பையன் தான் நிற்பான். ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பயங்கரமாக அடிச்சுக்குவாங்க. இதை பார்க்கும்போது நான் சொல்லுவேன், டேய் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து எப்பயும் சண்டை போடக்கூடாது, இந்த மாதிரி சேர்ந்தே இருக்கணும்டா. எனக்கெல்லாம் பாரு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, அதனால் எனக்கு வந்து ரொம்ப அப்படின்னா நம்ம நம் நம் நம்மக்கிட்ட நம்ம யார்கிட்ட போய் நம்ம ஷேர் பண்ணிக்கிறது, எது பண்ணாலும் தப்பாகவே போகுதுங்க. நம்ம யார்கிட்டயாச்சும் போய் ஒன்று ஷேர் பண்ணணும், நம்பிக்கையாக பண்ணவும் முடியல. நம்ம அக்கா, நம்ம தம்பி, நம்ம தங்கச்சி, நம்ம யார்கிட்டையுமே போய் நம்ம ஷேர் பண்ணிக்கவே முடியல. அப்படி நான் வந்து ரொம்ப அதிகமாக ஷேர் பண்ணிக்கிற ஒரே ஒரு ஆள் யாருன்னா என்னோடய ஹஸ்பண்ட் தான். எனக்கு வந்து ஹஸ்பண்டாகவும், எனக்கு வந்து ஃப்ரெண்டாகவும், எனக்கு அண்ணனாகவும், தம்பியாகவும், எனக்கு எல்லாமாவும் இருக்கிறது வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான். ஏன்னா என் அவங்கக்கிட்ட வந்து நான் ஆன்சன் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். அதுவே ஆலன் சொல்லுவான், அது என்ன நீ ஆன்சன் அப்பான்னு கூப்பிட்ற அப்படின்னு. ஆன்சன் பிறந்த வாட்டி என் பெரிய பையன் பேர் ஆன்சன், அவன் பிறந்த வாட்டி நான் ஆன்சன் அப்பா ஆன்சன் அப்பான்னு கூப்பிட்டு பழகிட்டேன். அதனால் நான் வந்து அப்படி கூப்பிடுறது. அந்த மாதிரி ஒரு சில இது இருக்கும். அதுக்காக எல்லாமே ஒருத்தர்கிட்டயே தான் நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். வேறு வந்து நம்ம ஒரு தம்பியோ அண்ணனோ அக்காவோ தங்கச்சியோ இருந்தால் நமக்கு மற்ற விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு அந்த ஒரு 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 வாய்ப்பே எனக்கு இல்லாமல் போச்சு. அதை தான் நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்ன மாதிரி சிங்கிள் சைல்டாக இருந்து நம்ம கூட யாரும் பிறக்கலையே அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா என்னோட நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க. இல்லை இல்லை போதும்ப்பா, நம்ம ஒன்றா இருந்தால் சூப்பராக இருக்கோம், ஒரே ஒரே பிள்ளையாக இருந்து நம்ம நல்லாவே இருக்கோம், எதுக்கு நமக்கு அண்ணன் தங்கச்சி அக்கா இதெல்லாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் இன்றைக்கி என்னோடய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், சிங்கிள் சைல்டாக பிறந் பிறக்கிறவங்களுடைய ஒவ்வொரு கஷ்டத்தையும் இல்லை நன்மை தீமை ரெண்டையுமே தான் நீங்கள் நான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேனலோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா jeniyin ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.